இலங்கையோட ஒரு பகுதியை சேர்ந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு அனர்த்த நிலைமையை, அபாய நிலைமையை இந்த சந்தர்ப்பத்தில் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க. எப்படியான அனர்த்த நிலைமைன்னு சொன்னா, ஒன்பது மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், சிவப்பு அபாய எச்சரிக்கைன்றது விடுக்கப்பட்டிருக்கு. அனர்த்தங்கள், ஆபத்துக்கள் ஏற்படுற வாய்ப்பு அதிகம்ன்றதுதான் இந்த சிவப்பு அபாய எச்சரிக்கையினுடைய அர்த்தம். ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த ரெட் அலர்ட் இப்போ ஒன்பது மாவட்டங்களுக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர பத்து பிரதேசங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த அளவு தீவிரமானதுன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற அரச பாடசாலைகளுக்கு, ஒட்டுமொத்தமா எல்லா பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு விமானத்தை கொழும்பு சர்வதேச விமான நிலையத்துல தரையிறக்க முடியாம போகுது. ஹம்பாந்தோட்ட விமான நிலையத்துக்கு அது திசை மாற்றி அனுப்பப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு பாரதூரமான விளைவுகள் இந்த சீரற்ற வானிலை காரணமா ஏற்பட்டிருக்கு. இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை வீழ்ச்சி கிடைக்கிற காலப்பகுதி. இலங்கையிட தென்மேற்கு பிராந்தியம்ன்றது, தென்மேற்கு பகுதின்றது ஒரு அனர்த்த நிலைமையை, அபாய நிலைமையை எதிர்நோக்கி கொண்டிருக்கு. மற்ற பக்கத்தை பார்க்குற நேரத்துல வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல அதிகமான மழை வீழ்ச்சி, இந்த அளவு அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கல. ஒரு சில இடங்கள்ல மட்டும் மழை பெய்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனால் ஒரு அனர்த்த நிலைமை, அபாய நிலைமை ஏற்படுற அளவுக்கான மழை வீழ்ச்சி இதுவரைக்கும் பதிவாகவும் இல்லை. மழை வீழ்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்ப்பு கூறப்படவும் இல்லை. இலங்கையிட தென்மேற்கு பிராந்தியம்ன்றது, தென்மேற்கு பகுதின்றது மிகப்பெரிய ஒரு அனர்த்த நிலைமை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்கள்ல மட்டும் எஹெலியகொட பிரதேசத்துல நானூற்றி இருபத்தி ஏழு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கு. இதை தவிர தெரணியகல, பாலிந்த நுவர இந்த மாதிரியான பிரதேசங்கள்லையும் அதிகமான மழை வீழ்ச்சி கிடைச்சிருக்கு. இதுக்கு பிறகு கல்வி அமைச்சால மிக முக்கியமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. மாணவர்களோட, பாடசாலை சமூகம், ஆசிரியர்களோட பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம்னு சொல்லி கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவனால ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறதா இன்னைக்கு செய்திகள் வெளியாகி இருக்கு. நாளைக்கு இலங்கையில் இருக்கிற எந்த ஒரு அரச பாடசாலையும் இயங்காது, எல்லா பாடசாலைகளும் மூடப்பட்டிருக்கும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு இந்த பாடசாலைகள் திறக்கப்படுமா இல்லையான்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படலை. குறிப்பா வடக்கு கிழக்கு மற்ற பிரதேசங்கள்ல, தென்மேற்கு பகுதிக்கு வெளியில இருக்கிற பிரதேசங்கள்ல இந்த மாதிரியான ஒரு கடுமையான மழை வீழ்ச்சி கிடைக்காட்டியும் கூட இலங்கையில ஒட்டுமொத்தமா எல்லா பாடசாலைகளுக்கும் நாளைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. வானிலை முன்னறிவிப்பை கருத்துல கொண்டு செவ்வாய்க்கிழமை பாடசாலைகள் திறக்கப்படுமா இல்லையான்றதை பற்றின தீர்மானம் எடுக்கப்படும் என்று சொல்லியும் ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இந்த அளவுக்கு நிலைமை பாரதூரமானதா மாறி இருக்கு. ஆபத்துக்களை குறைச்சு கொள்றதுக்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர சிங்கப்பூர்ல இருந்து கொழும்பு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் நோக்கி ஒரு விமானம் இன்றைக்கு பயணத்தை ஆரம்பிக்குது. யுஎல் முன்னூற்றி ஒன்பது விமானம் இருநூற்றி நாலு பயணிகளோட பயணத்தை ஆரம்பிச்சிருந்தது. ஏற்கனவே தொழில்நுட்ப கோளாறு காரணமா அஞ்சு மணித்தியாலங்கள் இந்த விமானம் தாமதமாக தான் பயணத்தை ஆரம்பிக்குது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் நோக்கி இந்த விமானம் பறந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் சீரற்ற வானிலை காரணமா அங்க அதை தரையிறக்க முடியாத நிலைமை உருவாகி இருந்தது. இதுக்கு பிறகு ஹம்பாந்தோட்ட மத்தள சர்வதேச விமான நிலையத்துல தரையிறக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த விமானம் இருநூற்றி நாலு பயணிகளோடையும் பாதுகாப்பா தரையிறக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க இன்னும் ஒரு பிரச்சனையும் உருவாகி இருந்தது. பயணிகள் நீண்ட நேரமா காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாகி இருந்தது. குறிப்பா பத்து மணித்தியாலங்களுக்கும் அதிகமா மத்தள விமான நிலையத்துல பயணிகள் காத்திருந்ததா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தால ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. ஒரு விமான சேவையை பொறுத்த வரைக்கும் அதுல இருக்கிற பணியாளர்கள் வந்து இவ்வளவு மணித்தியாலம் தான் சேவையில் ஈடுபடுத்தப்படணும்னு சொல்லி சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த லிமிட்டை தாண்டினதால மற்ற க்ரூ மெம்பர்ஸ் வரும் வரைக்கும் பயணிகளை காக்க வைக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. இதுக்கு நாங்க வருந்துறோம் என்று சொல்லியும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தால ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் விமானத்தை கொழும்புல பாதுகாப்பா தரையிறக்க முடியாத அளவுக்கு இந்த சீரற்ற வானிலைன்றது ஒரு பாதகமான விளைவை ஏற்படுத்தி இருக்கு. என்னன்னு சொன்னா கொழும்பு மாவட்டத்துக்கும் ரெட் அலர்ட், சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஹம்பாந்தோட்டைக்கு அந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை கிடையாது. இதனாலதான் அந்த விமானம் அங்க திசை மாற்றி அனுப்பப்பட்டிருக்கு. இந்த மரணங்கள் சம்பந்தமான பதிவுகளை பார்க்கிற நேரத்துல சில ஊடகங்களோட தகவல் படி ஒன்பது பேர் சீரற்ற வானிலை காரணமா உயிரிழந்திருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் சில தகவல்களோட அடிப்படையில பதினாலு பேரோட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. எது உண்மைன்றது தெரியாது. இருபதுக்கும் அதிகமான நபர்கள் ஏதோ ஒரு வகையில காயமடைஞ்சிருக்கிறாங்கன்ற தகவலும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. அவிசாவள பகுதியில ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் வெள்ளப்பெருக்கு காரணமா உயிரிழந்திருக்கிறாங்க. குறிப்பா ரெண்டு ஆண்கள், எழுபத்தி எட்டு வயதான ஒரு ஆணும் முப்பத்தி ஆறு வயதான ஒரு ஆணும், அந்த எழுபத்தி எட்டு வயதான முதியவருடைய பேத்தி ஏழு வயதான சிறுமியிட உயிரும் காவு கொள்ளப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அவிசாவள புவக்பிட்டிய எலிஸ்டன் என்ற பகுதியில தான் இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரோட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இதை தவிர அவிசாவள ஹேவாஹின்ன என்ற பிரதேசத்திலையும் மண்மேடு சரிஞ்சு விழுந்ததுல, ஒரு வீட்டுக்கு மேல மண்மேடு சரிஞ்சு விழுந்ததுல ரெண்டு பேரோட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த புவக்பிட்டி என்று சொல்லப்படுற பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அனர்த்தம் அதிகமாக ஏற்படக்கூடிய பிரதேசம். இதுக்கு முதல்லையும் இந்த மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. அந்த பகுதியில தான் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரோட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு வெள்ளப்பெருக்கு காரணமா. இன்னும் ரெண்டு பேரோட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு வீட்டுக்கு மேல மண்மேடு சரிந்து விழுந்ததன் காரணமா. மீட்பு நடவடிக்கைகளுக்காக முப்படைகளும் தயார் நிலையில் இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பெல் இருநூற்றி பன்னெண்டு ரக ரெண்டு ஹெலிகாப்டர்களும் பெல் நானூற்றி பதினாலு ரக இன்னும் ஒரு ஹெலிகாப்டரும் தயார் நிலையில் இருக்கிறதா விமானப்படையால் அறிவிக்கப்பட்டிருக்கு. கடற்படை சார்பான அறிவிப்பின்படி நூற்றி பதினாறு மீட்பு குழுக்கள் மக்களை காப்பாற்றுறதுக்காக எந்த நேரமும் தயார் நிலையில் இருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. பத்து மீட்பு குழுக்கள் இப்பவே மீட்பு நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறதாவும் கடற்படை சார்பா ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இதை தவிர மீட்பு நடவடிக்கைகள்ல இராணுவமும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. சில பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இப்ப தற்காலிக முகாம்கள் இயங்குற அளவுக்கு, இந்த மக்கள் இடம்பெயர்ற அளவுக்கு நிலைமை தீவிரமடைஞ்சிருக்கு. சில இடங்கள்ல மக்கள் பாதுகாப்பா தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்களுக்கு சமைச்ச உணவுகளை கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகள் இராணுவத்தோட ஈடுபாட்டோட முன்னெடுக்கப்பட்டு வரதை சொல்லப்படுது. குறிப்பா சாலாவு, மாலிம்பட இந்த மாதிரியான பகுதிகளில் இந்த தற்காலிக முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சமைச்ச உணவு அங்க இருக்கிற மக்களுக்கு இராணுவத்தால கொடுக்கப்பட்டு வாரதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, கேகால, களுத்துறை, காலி, ரத்னபுரி, கொழும்பு இந்த மாதிரியான பகுதிகளில் மின் தடை ஏற்பட்டிருக்கு. இலங்கை மின்சார சபையால இன்னும் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பும் இன்றைக்கு வெளியாகி இருந்தது. சீரற்ற வானிலை நிலவர பகுதிகளில் மக்களோட பாதுகாப்பை கருத்துல கொண்டு மின்சாரம் துண்டிக்கப்படும், தடை செய்யப்படும். நிலைமை சீரானதுக்கு பிறகு மின்சாரம் வழமைக்கு திரும்பும். அதுவரைக்கும் மின்சார சபையை தொடர்பு கொள்ள வேணாம் என்ற மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஏன்னு சொன்னா, ஆபத்து ஏற்படுற சந்தர்ப்பங்கள்ல அந்த ஆபத்துல சிக்கி இருக்கிறவர்கள் இந்த தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னுரிமை அளிச்சு, இடம் அளிச்சு, தேவையான தொலைபேசி அழைப்புகளை மட்டும், அவசரமான தொலைபேசி அழைப்புகளை மட்டும் மின்சார சபைக்கு மேற்கொள்ளுங்க. தேவையற்ற விதத்துல மின்சாரம் தடைப்பட்டிருக்குன்னு சொல்லி அறிவிக்கிறதுக்கோ, எப்ப மின் விநியோகம் வழமைக்கு திரும்பும்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கோ இப்போதைக்கு தொடர்பு கொள்ள வேணாம் என்ற மாதிரியான ஒரு அறிவிப்பும் இலங்கை மின்சார சபையால வெளியிடப்பட்டிருக்கு. மக்களோட பாதுகாப்பை கருத்தில் கொண்டுதான் மின்சாரம் தடை செய்யப்பட்டிருக்கின்ற விஷயமும் இலங்கை மின்சார சபையால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப யாராவது அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்த முடியும். அப்படியானவங்களுக்கும் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருந்தது. ஏன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற முக்கியமான நீர்நிலைகள், நீர்த்தேக்கங்களோட நீர்மட்டம்ன்றது அபாய நிலைமையை எட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா களனிகங்க, நில்வலாகங்க, கிங்கங்கன்னு சொல்லப்படுற மூன்று நீர்த்தேக்கங்களோட நீர்மட்டமும் அபாய நிலைமையை எட்டி இருக்கு. இதனால இப்ப குறிப்பா களனிகங்கையிட நீர்மட்டம் அதிகரிச்சிருக்கிறதால கடுவல பகுதியில அதிவேக வீதியிட அந்த நுழைவாயில் வெளியேற்ற பகுதி மூடப்பட்டிருக்கு. யாராவது இந்த பகுதியிலிருந்து வெளியேறவும் முடியாது, நுழையவும் முடியாது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துறவங்க இதுலையும் கருத்துல கொள்ள வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை தவிர கண்டி ரோட் மூலமா கொழும்புக்கு யாராவது பயணிப்பீங்களா இருந்தா அந்த பிரதேசத்திலையும் வந்து ஒரு வரக்காபொல பிரதேசத்துல வந்து அந்த ரோடை பயன்படுத்த முடியாத நிலைமை உருவாகி இருக்கு. ஒரு பெரிய மரம் ஒன்று ரோட்ல முறிஞ்சு விழுந்திருக்கு. இதனால வரக்காபொல பிரதேசத்துல கொழும்புக்கு பயணிக்கிறதுக்கான வீதி முற்றுமுழுதா மூடப்பட்டிருக்கு. ஆனா மாற்று வழிகளை பயன்படுத்த முடியும்னு சொல்லி போலீசால ஒரு அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகி இருந்தது.
குறிப்பாக ஆரம்பத்தில் ஏழு பிரதேசங்களுக்கு, ஏழு மாவட்டங்களுக்கு தான் சிவப்பு எச்சரிக்கை ரெட் அலர்ட்ன்றது விடுக்கப்பட்டிருந்தது. சிவப்பு எச்சரிக்கைன்றது அபாய நிலைமை, ஆபத்துக்கள் அதிகமாக ஏற்பட முடியும்ன்றதை குறைக்குது. இப்போ ஒன்பது மாவட்டங்களுக்கு இந்த ரெட் அலர்ட்ன்றது அதிகரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக புத்தளம், குருநாகல், கம்பகா, கேகால, கொழும்பு, களுத்துறை, ரத்தினபுரி, காலி, மாத்தர என்று சொல்லி ஒன்பது மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் அதிகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வரப்போகிற இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் இந்த மாதிரியான பிரதேசங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகலாம் என்று சொல்லியும் எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இதை தவிர பத்து மாவட்டங்களுக்கு என்பிஆர்ஓ என்று சொல்லப்படுற தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தால் மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் கூட விடுக்கப்பட்டிருக்கு. தெற்கு பகுதி என்றது இலங்கையிட ஒரு பகுதி மிகப்பெரிய அனர்த்த நிலைமையை, அபாய நிலைமையை தான் இந்த சந்தர்ப்பத்தில் எதிர்நோக்கி கொண்டிருக்கு. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.